Sri Amman impon works Amman ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்குறது ஒரிஜினல் ஐம்பொன் வளையல். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் கல் வச்சுருக்கு சரிங்களா? ஃபேன்சியாக இந்த கல் வச்சுருக்கு. ஸோ இந்த மாதிரி வளையல் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தங்க மாதிரி இருக்கும், கருத்து போகாது. இது பாருங்கள், மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. மாடல் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. கல் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குதுங்க. இது ஜர்கான் கல், அதாவது சாதா, ஒரிஜினல் கிடையாது. ஏன்னா நாங்கள் ஒரிஜினல் பற்றி நிறையா பேசிகிட்டு இருக்கிறோம். அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா சாதா கல் தான். ஆனால் நல்லா கிளாரிட்டி நல்லாயிருக்கும் பார்க்கும்போது. ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு தங்க மாதிரியே இருக்கும் ஐம்பொன்னில். சரிங்களா? இனிமேல் தங்க வளையல் போட்டுட்டு போகணும், பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரி ஒரு மாடல் வந்து நீங்கள் செய்து போட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? வேறு மாதிரி மாடல் கூட செய்யலாம், ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த மாடல். இந்த மாதிரி வளையல் போட்டுருக்குது. இது ஒரு கையில் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கையில் இந்த மாதிரி ஒரு ரெண்டு வளையல் போட்டு ஒரு பக்கம் வாட்ச் கட்டிக்கலாம், அல்லது ஒரு வளையல் போட்டு ஒரு வாட்ச் கட்டிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக இருக்குது. ஆச்சுங்களா? இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வேணும், இந்த மாதிரி ஆர்டர் தேவை, மாடல் வேணும் அப்படின்னா நண்பர்களே கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இதேமாதிரி செஞ்சு அனுப்பிடலாம். நன்றி நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். Thank you, thank you, thank you.